பதினெட்டாவது ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் அகமதாபாத்தில் நேற்று மாலை மூன்று முப்பது மணிக்கு நடைபெறும் ஆட்டத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் மோதின. இப்போட்டியில் டாஸ் வென்ற சென்னை அணி பேட்டிங் தேர்வு செய்தது. அதன்படி ஓபனிங் பேட்ஸ்மேன்களாக ஆயுஷ் மாத்ரே, கான்வே களமிறங்கினர். அதிரடியாக விளையாடிய ஆயுஷ் மாத்ரே பதினேழு பந்துகளில் முப்பத்து நான்கு ரன்கள் அடித்து அவுட்டானார். அடுத்ததாக களமிறங்கிய ஓர்வில் படேல் பத்தொன்பது பந்துகளில் முப்பத்தேழு ரன்கள் விளாசி அவுட்டானார். மறுபுறம் பொறுப்புடன் விளையாடிய கான்வே அரை சதம் அடித்து ஐம்பத்தி இரண்டு ரன்களில் ஆட்டமிழந்தார். இதனையடுத்து களமிறங்கிய டிவால்ட் பிரேவிஸ் பத்தொன்பது பந்துகளில் அரை சதம் அடித்து அசத்தினார். இதன் மூலம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று முப்பது ரன்கள் குவித்தது. இதனையடுத்து இருநூற்று முப்பத்து ஒன்று ரன்கள் என்ற கடின இலக்குடன் களமிறங்கிய குஜராத் அணி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. இறுதியில் பதினெட்டு ஓவர்கள் முடிவில் நூற்று நாற்பத்தி ஏழு ரன்களுக்கு குஜராத் அணியால் அவுட்டானது. இதன் மூலம் எண்பத்து மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் சென்னை அணி அபார வெற்றி பெற்றது.